சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி இருபதுக்கு பிறகு போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பின்னர் எந்த நேரத்திலும் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலர் ஆர் கமலக்கண்ணன் தெரிவித்தார். சென்னையில் அண்ணா தொழிற்சங்கத்தின் தலைமையின் கீழ் செயல்படும் கூட்டமைப்பு சங்கங்களின் ஆலோசனை கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் தேமுதிக, புரட்சி பாரதம் கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு சங்கங்களின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் ஆர் கமலக்கண்ணன் கூறியதாவது: போக்குவரத்து துறையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி ஐந்தாம் தேதி போக்குவரத்து செயலரை சந்தித்து வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கியுள்ளோம். மேலும் இதனையடுத்து பிப்ரவரி இருபது முதல் எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தம் நடைபெறும். தொமுசவை தவிர்த்து அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். மேலும் அதிமுக ஆட்சியில் மூன்று ஆண்டு காலமாக இருந்த ஊதிய ஒப்பந்த காலம் நான்கு ஆண்டுகள் ஆக்கப்பட்டு தற்போது ஆறாம் ஆண்டை கடந்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்படாமலேயே இருந்து வருகிறது. மேலும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு பணப்பலன் வழங்கப்படவில்லை. ஆகவே அனைத்து சங்கங்களையும் இணைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றார் அவர். இந்நிலையில் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பின்னர் எந்த நேரத்திலும் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலர் ஆர் கமலக்கண்ணன் தெரிவித்தார். சென்னையில் அண்ணா தொழிற்சங்கத்தின் தலைமையின் கீழ் செயல்படும் கூட்டமைப்பு சங்கங்களின் ஆலோசனை கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் தேமுதிக, புரட்சி பாரதம் கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு சங்கங்களின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் போக்குவரத்து துறையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி ஐந்தாம் தேதி போக்குவரத்து செயலரை சந்தித்து வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கியுள்ளோம். இதையடுத்து பிப்ரவரி இருபது முதல் எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தம் நடைபெறும். தொமுசவை தவிர்த்து அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.